எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் மொழி எவ்வளோ பழமையானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்மளோட இசை, தமிழிசை, அதை விட பழமையானது, சுவாரஸ்யமானதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, அந்த கதையைத்தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
சரி வாங்க, தமிழிசையோட ஆழமான வேர்களை தேடி ஒரு பயணம் போலாம். இது ஏதோ நேத்து ஆரம்பிச்சதில்ல, ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம கூடவே ஒலிச்சிட்டு இருக்கிற ஒரு பாரம்பரியம்.
தமிழிசைய முழுமையா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம முத்தமிழ்னா என்ன, அதுல இசைக்கு என்ன இடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
நம்ம தமிழுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அதுதான் முத்தமிழ். அதாவது இயல், இசை, நாடகம்னு மூணா பிரிச்சிருக்காங்க. இயல் தமிழ் நம்ம அறிவுக்கு, நம்ம எண்ணங்களுக்கு. நாடகத்தமிழ் நம்ம உணர்வுகளுக்கு. அப்போ இசை அதுதாங்க ரெண்டுக்கும் நடுவுல இருந்து தன்னோட ஒளியால நம்ம மனச அப்படியே கட்டி போடுற ஒரு அற்புதம்.
சரி, இசை இசைன்னு சொல்றோமே, அந்த பேருக்கு பின்னால எவ்ளோ அழகான ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். இசைங்கிற வார்த்தையே இசைவி அப்படிங்கிற சொல்லுல இருந்து தான் வந்திருக்கு. இசைவினா என்ன? ஒன்னா சேர்க்கறது, இணக்கமா வைக்கிறதுன்னு அர்த்தம். ஏன்னா இசைக்கு மனுஷங்க, விலங்குகள்னு எல்லா உயிர்களையும் தன் பக்கம் ஈர்த்து ஒன்னா இணைக்கிற ஒரு சக்தி இருக்கு. பாத்தீங்களா, எவ்ளோ ஆழமான ஒரு பேரு.
சரி, இந்த இசைக்கு பெயர் காரணம் பார்த்தாச்சு. அடுத்து இந்த தொன்மையான இசைமுறைக்கு ஒரு இலக்கணமே இருக்கு. அதோட அறிவியல் அடிப்படை என்னன்னு பார்க்கலாமா? அதுதான் அந்த ஏழு சுரங்கள்.
தமிழிசையோட ஆதாரமே ஏழிசைன்னு சொல்ற ஏழு சுரங்கள் தான். அதாவது குரல், துத்தம், கைக்கிழை, உழை, இழி, விளரி, தாரம். இன்னைக்கு நாம சொல்ற ச, ரி, க, ம, ப, த, நீக்கு ஈடானதுதான் இது. ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் எவ்ளோ அறிவா இருந்திருக்காங்க பாருங்க. இந்த ஏழு சுரங்களையும் குறிக்கிறதுக்கு அவங்க தமிழ்ல இருக்கிற ஏழு நெடில் எழுத்துக்களை, அதாவது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ பயன்படுத்தியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, மொழிக்கும் இசைக்கும் எவ்ளோ நெருக்கமான ஒரு தொடர்பு இருந்திருக்கு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் சொல்றீங்களே, இவ்ளோ பழமையான இசை இருந்துச்சுன்னு நமக்கு எப்படி தெரியும்? இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. கல்லுல இருந்து இலக்கியம் வரைக்கும் எல்லாத்துலயும் இதற்கான சான்றுகள் கொட்டி கிடக்கு. சோகமான விஷயம் என்னன்னா, இசை இலக்கணம் பத்தி விசதமா எழுதப்பட்ட எத்தனையோ பனையோலை சுவடிகள் காலப்போக்குல அழிஞ்சு போச்சு. ஆனா கவலைப்பட தேவையில்ல, நம்மகிட்ட இன்னும் வலுவான சான்றுகள் இருக்கு.
பழங்கால கல்வெட்டுகள், குகை ஓவியங்கள், அப்புறம் முக்கியமா Silappathikaram த்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு இசை களஞ்சியம்னே சொல்லலாம். இதுல எல்லாம் இசை பத்தின ஏகப்பட்ட தகவல்கள் இருக்கு.
நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா அங்க இருக்கிற இசை தூண்களை பார்த்திருப்பீங்க. அதுதாங்க நம்ம முன்னோர்களோட இசை அறிவுக்கும் அவங்களோட கட்டடக்கலைக்கும் ஒரு உச்சபட்ச உதாரணம். சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண கல்லுல தட்டுனா என்ன சத்தம் வரும்? ஆனா அவங்க செதுக்குன கல்லுல தட்டுனா சா ரீ கா மான்னு ஏழு சுரங்களும் ஒலிக்குது. என்ன ஒரு இன்ஜினியரிங்! இந்த தூண்கள் இன்னிக்கும் தமிழிசையோட பெருமைய சத்தமா சொல்லிட்டு இருக்கு.
இசைங்கிறது வெறும் இலக்கணம், கோட்பாடு மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியிலையும் கலந்திருக்கு. ஒரு குழந்தை பிறக்கும்போது தாளாட்டுல ஆரம்பிச்சு ஒரு உயிர் பிரியும்போது ஒப்பாரியில முடியிற வரைக்கும் இசை நம்ம கூடவே பயணம் செய்யுது.
நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு பாட்டு இருக்கு. குழந்தை பிறந்தா தாலாட்டு, இளமையில வீர பாடல்கள், கல்யாணத்துக்கு நலுங்கு பாட்டு, கடைசியா இறப்புக்கு ஒப்பாரி பாட்டு. சந்தோஷம், வீரம், சோகம்னு எல்லா உணர்வுகளையும் இசைதான் வெளிப்படுத்துது.
அதாவது ஒரு அம்மா தனியா உட்கார்ந்து தன் குழந்தைக்கு பாடுற தாலாட்டா இருக்கட்டும், இல்ல ஊரே ஒன்னா சேர்ந்து திருவிழாவுல பாடுற பாட்டா இருக்கட்டும், இசைங்கிறது வெறும் மேடையில பாடுறதுக்காக மட்டும் இல்ல, அது நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் நம்ம சமூகத்தோடவும் பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம்.
சரி, இந்த இசைக்கெல்லாம் உயிர் கொடுத்தது எது? நம்மளோட அற்புதமான இசைக்கருவிகள் தான். வாங்க, அதுல சில முக்கியமான கருவிகளை பத்தி பார்க்கலாம்.
முதல்ல நம்ம பார்க்க போறது யாழ். இது தமிழிசையோட ஒரு மிக முக்கியமான அடையாளம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழர்களோட தனித்துவமான கருவியா யாழ் இருந்திருக்குங்கிறதுக்கு சான்றுகள் இருக்கு.
அடுத்ததா தன்மை. இந்த தோல் கருவியோட சின்னிக்கு வடிவம் தான் Mridangam. இன்னிக்கும் கர்நாடக இசை கச்சேரிகள்ல Mridangam இல்லாம ஒரு நிகழ்ச்சி நடக்குமா? அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியமான கருவி.
அடுத்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச புல்லாங்குழல். பாக்கறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மூங்கில் கருவிதான். ஆனா அதிலிருந்து வர்ற இசை இருக்கே, மனச அப்படியே வருடிடும். இன்னைக்கு நம்ம புல்லாங்குழல் உலகம் முழுக்க பிரபலமா இருக்கு.
அப்புறம் முரசு. இதோட சத்தம் ரொம்ப கம்பீரமா சக்தி வாய்ந்ததா இருக்கும். இது ஒரு பெரிய முழவு கருவி. அந்த காலத்துல போர் ஆரம்பிக்க போகுதுன்னு அறிவிக்கிறதுக்கு இத பயன்படுத்தினதால இத போர் முரசுன்னு சொல்லுவாங்க.
மொத்தத்துல இந்த இசைக்கருவிகளை அதுலேந்து எப்படி சத்தம் வருதுங்கிறத வச்சு நாலு வகையா பிரிக்கிறாங்க. நரம்புலேந்து வந்தா நரம்பு கருவிகள், உதாரணத்துக்கு யாழ், வீணை. தோல்லேந்து வந்தா தோற்கருவிகள், நம்ம தண்ணுமை, பறை மாதிரி. காற்று மூலமா ஒலிச்சா அது துளைக்கருவிகள், புல்லாங்குழல் மாதிரி. அப்புறம் வெண்கலம் போன்ற உலோகத்தால செய்யப்பட்டவை, தாள மாதிரி.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தமிழிசைங்கிறது வெறும் ஒரு கலை மட்டும் இல்ல, அது நம்மளோட அடையாளம், நம்மளோட வரலாறு. பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம கூடவே வர்ற இந்த பொக்கிஷத்தை நாம எப்படி பாதுகாக்க போறோம்? இத அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு சேர்க்க போறோம்? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.